ஹலோ டியர் சப்ஸ்கிரைபர், மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கல மிகவும் மனமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான நபரை பார்க்க போகிறோம். யாருண்டா காசா போர் நிறுத்தத்தை அறிவிச்ச ஒரு முக்கியமான நபர் புனித பாப்பரசர். இவரும் ஒரு காரணமாக இருந்தவர். வத்திக்கான் நாடு வந்து ஒரு முக்கிய அறிவித்தலை விடுத்திருக்கு. ஏனெண்டா புனித பாப்பரசர் ஆனவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு என்ற ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கு. அறிவித்தலின் உண்மை தன்மை என்னென்று வாங்க ஃபுல் வீடியோவில் ஆராயலாம். அதாவது புனித பாப்பரசரான பிரான்சிஸ் பாப்பரசர் எண்பத்தெட்டு வயசில் வந்து வைத்தியசாலையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன் அனுமதிக்கப்பட்டாங்க, இதற்கான காரணம் என்ன, வாங்க ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். இரண்டு நுரையீரல்களையும் நிமோனியா தாக்கம் காரணமாக புனித பாப்பரசரானவர் வைத்தியசாலையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவர் வைத்தியசாலையில் வந்து அனுமதிக்கப்பட முன்னரே பாப்பரசர் இந்த உடல் நலத்தை எப்படி இருக்குது என்று ஒரு பரிசோதிக்கிறதுக்கு ஒரு குழு இருந்திருக்கு. அந்த குழு சொல்லியிருக்கு இவர் உயிர் ஆபத்தும் இல்லைன்னு அந்த குழு சொல்லியிருக்கு. ஆனால் அவர் உடல் நலம் வைத்தியர்கள், அதாச்சும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்க வைத்தியர்கள், வத்திக்கான் வைத்தியர்கள் சொல்லியிருக்காங்க இவர் உடல்நிலை வந்து மிகவும் மோசமாக போய்கொண்டிருக்கு, இவர் உயிருக்கே ஆபத்து என்று சொல்லியிருக்காங்க. இவர் வந்து காசாவின் போர் நிறுத்தம் வந்து அறிவிக்கப்பட்டதுக்கு ஒரு முக்கிய காரணமாக, முக்கிய புள்ளியாகவும் இந்த பாப்பரசர் வந்து காணப்படுறாரு. சமாதானத்தையும் ஒற்றுமையும் விரும்ப பாப்பரசர் வந்து நோயிலிருந்து மீண்டு வரணும் என்று உலக வாழ் கிறிஸ்தவ மக்கள் எல்லாம் வந்து இறைவனை வேண்டி வராங்க. இது கிறிஸ்தவ மக்களுக்கு மட்டுமான பதிவு இல்லை, முஸ்லீம் மக்களுக்கும் உங்களுக்குமான பதிவு தான். ஏனென்றா காசா போரில் வந்து அதிகமாக இருந்தது முஸ்லீம் மக்கள். அந்த முஸ்லீம் மக்களை காப்பாற்றுறதுக்காக தான் பாப்பரசர் பல போராட்டங்களுக்கு மத்தியில் தான் இந்த போர் நிறுத்தத்தை அறிவித்தவங்க. இந்த போர் நிறுத்தம், காசாவின் போர் நிறுத்தம் நடந்ததுக்கு காரணமே இந்த புனித பாப்பரசர் தான். அப்படியான மனுஷன் அந்த வருத்தத்திலிருந்து மீண்டு வரணும் என்று உலகவாழ் கிறிஸ்தவ மக்கள் அண்ட் தமிழ் மக்கள் அண்டு முஸ்லீம் மக்கள் எல்லாம் சேர்ந்து பிரார்த்திப்போம்.